தர்மத்தின் வாழ்வதனை
சூது
சூது சூதுகவும்
சூது கவும் மீண்டும் தர்மமே வெல்லும். மீண்டும் தர்மமே வெல்லும்.
மீண்டும் தர்மமே வெல்லும்.
வெல்லும்.
சோதும் வாதம் சோதும் வாதம் சொல்ல வேதனை செய்யும். அதனால திட்டவட்டமாக சொல்றோம், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொடியை வேறு யாரும் பயன்படுத்தக்கூடாது. என் பெயரை போடக்கூடாது என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அவருடைய பெயரின் பின்னாலே என் பெயரை போடக்கூடாது என்று சொல்லியிருக்கிறோம். ஆனால் இனிஷியல் அதை மட்டும் போட்டுருவோம். இருபத்தஞ்சாம் தேதியிலிருந்து நடைபாதை போவதாக போடுவது போவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு டிஜிபி கிட்ட நாங்கள் புகார் மனு கொடுத்திருக்கிறோம், நடவடிக்கை எடுப்பதற்கு. இதனால் நாட்டில், வட தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படக்கூடிய சூழல் இருப்பதால் காவல்துறை இதில் அதிக கவனம் எடுத்துக்கொண்டு அதற்கு தடை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
உரிமை மீட்பு பயணத்தை தடை பண்ணணும்னு சொல்றீங்க ஐயா. ஒட்டுமொத்தமாக அந்த பயணத்தை தடை பண்ணணும்னு சொல்றீங்க.
ஆமாம்
நீங்கள் சொல்லியிருக்கீங்க ஏற்கனவே கட்சி கொடி சொல்லியிருக்கீங்க இந்த மனுவில்.
ஆமாம்,
ஏற்கனவே பேர் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் தொடர்ந்து பேர் பெயர் பயன்படுத்தி பயன்படுத்தி தான் வராங்க.
அது அதுக்காக அதற்காக அதற்காக சட் சட்டப்படி நடவடிக்கை எடுத்து வருகிறோம்.
நீங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? நாளை ஒருவேளை நீங்கள் உங்கள்
இன்னொரு இது, தமிழ்நாட்டில் நடக்காத ஒரு மோசமான ஒரு நிகழ்வு, யாரும் எந்த தலைவரும் இதுவரை எதிர்கொள்ளாத ஒரு மோசமான செயலை செய்திருக்கிறார்கள். அதாவது இந்த இங்கே நான் உட்கார்ந்திருக்கிற இடத்தை சுற்றி பங்கு வைத்திருக்கிறார்கள். அதாவது என்ன சொல்றது,
ஒட்டு கேட்கும் ஒட்டு கேட்கும் கருவி.
ஒட்டு கேட்கும் கருவி, ஒட்டு கேட்கும் கருவி வைத்திருக்கிறார்கள். அதை நாங்கள் கண்டுபிடித்து காவல்துறைக்கு காவல்துறையிடம் ஒப்படைத்திருக்கிறோம். அந்த கருவி இங்கிலாந்தில் வாங்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இங்கிலாந்திலோ அல்லது பெங்களூரில் கூட கிடைக்குமா. பத்து நாளைக்கு ஒரு முறை அதை சார்ஜ் பண்ணணுமா? பத்து நாளைக்கு ஒரு முறை. அது யார் வைத்தார்கள், எதற்காக வைத்தார்கள் என்பது மீண்டும் பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது.
ஐயா, இப்போ இங்கே இருக்கிறவங்க மேலே ஏதாவது சந்தேகம் இருக்கா ஐயா? இப்போ வீட்டில் இங்கே இருக்கிறவங்க சார்ஜ் போடுறதுன்னா அவங்க உதவி இல்லாமல் போட முடியாது. அந்த மாதிரி உங்களுக்கு சந்தேகம் இருக்குங்களா?
ஆமாம் ஆமாம், இங்கே இருக்கிற மேலே சந்தேகம், அது அங்கே இருக்கிற மேலே சந்தேகம். அதான் கா காவல்துறை கண்டுபிடிக்கணும்.
தனியார் துப்புரியும் நிறுவனம் தங்களுக்கு ஒரு ஆய்வறிக்கை கொடுத்துருக்காங்க.
ஆமாம்,
அதில் கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க யார் வச்சாங்கன்னு. ஐயா அதை தாராளமாக சொல்லலாமே, எதுக்கு நம்ம சைபர் கிரைமுக்காக வெயிட் பண்ணணும்?
இல்லை சைபர் சைபர் கிரைம் அதிகாரியும் வந்தாங்க, அன்னைக்கு வந்தாங்க. அவங்களும் அவங்க அவங்க இருந்தாங்க அங்கே போலீஸோடு அவங்களும் இருந்தாங்க. அவங்களும் அவங்களும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. சைபர் கிரைம் போலீஸ் எல்லாமே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
ஐயா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில்
ஆனால் எங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும் யார் வச்சாங்க போனாங்கன்றதெல்லாம் தெரியும். இங்கே கூட வச்சிருக்காங்க வச்சாங்க, எதற்காக வச்சாங்கன்றதெல்லாம் கூட தெரியும். ஆனால் இந்த சூழலில் அந்த இன்வெஸ்டிகேஷன் பாதிக்கப்படும், அவங்க புலனாய்வு பாதிக்கப்படும் என்பதனால் இப்பொழுது நான் சொல்ல விரும்பவில்லை. அடுத்த வியாழக்கிழமை நிச்சயமாக அதில் முன்னேற்றம் ஏற்படும். இதுவரை என் வாழ்நாளில் இல்லை மற்ற தலைவர்களுடைய வாழ்நாளில் இப்படிப்பட்ட ஒரு அசிங்கமான செயல், மோசமான செயல், கொடூரமான செயல் நடந்திருக்க நடந்திருக்க கூடாது. ஆனால் நடந்து விட்டது.
ஐயா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தங்கள் தலைமையில ஒரு அணியும் Anbumani தலைமையில ஒரு அணியும் தேர்தலில் போட்டியிடும் அப்படின்னு கூறப்படுகிறது.
நான் தான் கட்சி நேரம் சொல்லிட்டு இருக்கிறேன், நீ ஏதோ இந்த கேள்வி கேட்டுக்கிறேன். கட்சியை நான் தான் தலைவரும், நான் தான் நிறுவனம், நான் தான். எதுவும் இந்த கேள்வியெல்லாம் கேட்காத.
சார், சிஎம் வந்து முதல்வர் மருத்துவமனையில இருந்து அரசு பணியெல்லாம் பாக்குறாரு சார். அதை பத்தி முதல்வர் முதல்வர் மருத்துவமனையில இருந்து அரசு பணியெல்லாம் பார்த்துன்னு இருக்காரு.
ஆ
அதை பத்தி
ஓய்வு எடுக்காம அரசு பணியை பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமாம், ஒரு ஒரு வேளை தான் ஒன்று பாராட்டவும் வேண்டும், அதே நேரத்தில் அவருக்கு ஓய்வு எடுத்துக்கொள்ள, முழு ஓய்வு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லலாம்.
ஐயா, Anbumani ராமதாஸை வந்து நீங்க வந்து செயல் தலைவராக அறிவிச்சிருக்கீங்க. அவர் வந்து மக்கள் சந்திக்கிறதுக்காக நடைப்பயணம் போறாரு. அதை நீங்க வந்து கொடியை பயன்படுத்தக்கூடாது, நடப்படுத்தக்கூடாது.
என்கிட்ட என்கிட்ட அனுமதி வாங்கலையா? என்கிட்ட அனுமதி வாங்க செயல் தலைவர் தான் அவர். செயல் தலைவர் தான் போட்டிருக்கிறோம், நியமனம் பண்ணியிருக்கிறோம். பட் செயல் தலைவர் தான் என்கிட்ட அனுமதி வாங்கணும்ல. தலைவர் நிறுவனர்கிட்ட அனுமதி வாங்கணும். அனுமதி வாங்கி அதே மாதிரி காவல்துறை அனுமதி வாங்கி மூணு பேர்கிட்ட அனுமதி வாங்கணும். ஆனால் அது எதுவுமே செய்யாது.
அடுத்த கட்டமா என்ன சட்டப்படி ஏதாவது நடவடிக்கை எடுப்பீங்களா ஐயா? சப்போஸ் நாளைக்கு உங்க உங்க அறிவிப்பை மீறி அவங்க நடைப்பயணத்தை தொடர்ந்தாங்கன்னா கட்சி கொடியை பயன்படுத்தினாங்களா
அது காவல்துறை பார்த்துக்கோ, அது காவல்துறை பார்த்துக்கோ.
ஐயா? புதிய கல்வி கல்விக் கொள்கை வந்து அமல்படுத்தலைன்றதுனால tamilnadu, கேரளா, மேற்கு வங்க மாநிலத்துக்கு வந்து மூன்று மாநிலத்துக்கு வந்து இந்த ஆண்டு கல்வி நிதி வந்து மத்திய அரசு வந்து ஒதுக்கீடு செய்யல. அதை பத்தி உங்களுடைய கருத்து?
என்ன சொல்றாரு?
புதிய கல்விக் கொள்கை பிரகாரம்
புதிய கல்வி
ம்
மூணு மாநிலத்துக்கு மத்திய அரசு அளிக்க வேண்டிய
நிதி நிதி
நிதி ஒரு ரூபா கூட தரல இந்த கல்வி நிதியாண்டுல.
நிதி வழங்கல.
அதான் நிதி வழங்கலை. இது நம்ம வந்து நிதி வழங்கும்படி கேட்டுக் கொடுக்குறோம். இது கல்வி சம்மந்தப்பட்டதுனால அது நிச்சயம் உடனடியாக நிதி வழங்க வேண்டும். இந்த மாநிலம்
இலவசங்கள் வேண்டாம் என்பது பாமகவுடைய கொள்கை ஐயா. இப்ப பிரச்சாரத்துல ஈடுபட்டிருக்க எதிர்கட்சி தலைவர் வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இலவசங்களை கொடுப்போம் சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அது சம்பந்தமா
தீபாவளிக்கு புடவை கொடுப்போம்னு சொல்லியிருக்காரு.
அவங்க கட்சி கொள்கையே சொல்கிறாங்க, நம்ம கட்சி சொல்கிற கொள்கையை நாம சொல்கிறோம், தொடர்ந்து நாம சொல்லி வரோம்.
பேசும்போது முதல்வர் வந்து ஒருமையில பேசியிருக்காரு. முன்னாள் முதல்வர் திரு எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்தின் போது தற்போதைய முதல்வர் வந்து ஒருமையில பேசியிருக்காரு அவன்ட்டு. அதை எப்படி பாக்குறீங்க அரசியல் தலைவரா?
உரிமையில் பேர்
ஒருமையில பேசியிருக்காங்க.
ஆமாங்க சார்.
அதை நான் கவனிக்கல.
ஐயா, போன வாரமே கேட்டிருந்தோம் ஐயா, தமிழக அரசோட செயல்பாடு இந்த நான்கு ஆண்டுகள்
ஐயோ, இந்த மார்க் போட சொல்கிறேன், என்ன எத்தனை பர்சன்ட் இதெல்லாம் போகட்டும். இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதம் போகட்டும், நிச்சயமாக உங்களுக்கு சொல்கிறேன்.
நாள்தோறும்
உங்ககிட்ட தானே சொல்ல போகிறேன், வேற யார்கிட்ட போய் சொல்ல போகிறேன்?
நாள்தோறும் தமிழகத்தை தொடர்ந்து நீங்க கவனிச்சிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
இந்த நாலு ஆண்டுகள் கடந்ததை நீங்க எப்படி பாக்குறீங்க? எந்த அளவுக்கு அதுக்கு ஒரு மரியாதை?
அதான் அந்த கேள்விக்கு விடை விரைவில் கிடைக்கும்.
சரி சரி.
போதும்.